வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருப்பலி வாசகங்கள் நம் வாழ்வின் ஒரு நுட்பமான உண்மையை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. பழைய ஏற்பாட்டில் இடம்பெறும் யாக்கோபின் கதையும் இயேசுவின் வார்த்தைகளில் ஒலிக்கும் உண்மையும் இரண்டும் ஒன்று சேர்ந்து நமக்கு ஒரு முக்கியமான பயிற்சியை வழங்குகின்றன. பொய்யான வழியில் கிடைக்கும் ஆசீர்வாதம் என்பது நேர்மையான வழியில் கிடைக்கும் ஆசீர்வாதத்தை போல நிலையானது அல்ல. இன்றைய வாசகங்களில் ஒரு சகோதரன் மற்றொருவரை ஏமாற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். ஆனால் அந்த ஆசீர்வாதம் நிறைவானதா? அதை இறைவன் உண்மையாக ஏற்றுக்கொண்டாரா? இந்த கேள்விகள் நம்மையும் சோதிக்க தூண்டுகின்றன. அதேபோல் நமது இறை அன்பு வெளிப்பாடுகள், மதச் சடங்குகள் எல்லாம் ஒரு வெளிப்புற மரபாக இல்லாமல் உள்ளார்ந்த மாற்றத்துடன் ஒத்துப்போக வேண்டும் என்பதையும் இயேசு நமக்கு நினைவூட்டுகின்றார். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் 13ஆம் வாரம் சனிக்கிழமை. முதல் வாசகம். யாக்கோபு தன் சகோதரனை வஞ்சித்து அவனுக்குரிய ஆசியை கவர்ந்து கொண்டான். தொடக்க நூலிலிருந்து வாசகம் 27ஆம் அதிகாரம் 1 முதல் 5 மற்றும் 15 முதல் 29 வரை உள்ள இறைவார்த்தைகள். ஈசாக்கு முதிர்ந்த வயதை அடைந்தபோது அவர் கண்களின் பார்வை மங்கி போயிற்று. அவர் தம் மூத்த மகன் ஏசாவை அழைத்து, என் மகனே என்றார். ஏசா, இதோ வந்துவிட்டேன் என்றான். அவர் அவனை நோக்கி, இதோ பார், எனக்கு வயதாகிவிட்டது, சாவு என்னால் வருமோ என்று அறியேன். இப்பொழுது உன் கருவிகளான வில்லையும் அம்பு கூட்டையும் எடுத்துக்கொள், காட்டுக்கு போ, வேட்டையாடி எனக்கு வேட்டைக்கறி கொண்டு வா. நான் விரும்பும் முறையில் சுவையான உணவு வகைகளை சமைத்து என்னிடம் கொண்டு வா. நான் அவற்றை உண்பேன். நான் சாகும் முன் உனக்கு மனமாற ஆசி வழங்குவேன் என்றார். ஈசாக்கு தம் மகன் ஏசாவிடம் பேசியதை ரெபேக்கா கேட்டுக்கொண்டிருந்தார்.
வேட்டையாடி வேட்டைக்கறி கொண்டு வருமாறு ஏசா காட்டிற்கு புறப்பட்டவுடன் ரபேக்கா தம்முடன் வீட்டில் வைத்திருந்த தம் மூத்த மகன் ஏசாவின் உடைகளில் சிறந்தவற்றை தம் இளைய மகன் யாக்கோபுக்கு உடுத்துவித்தார். அவன் கைகளையும் மிருதுவான கழுத்தையும் வெள்ளாட்டு குட்டிகளின் தோலால் மூடினார். அவர் சுவையான உணவு வகைகளையும் தாம் சுட்ட அப்பங்களையும் தம் மகன் யாக்கோபின் கையில் கொடுத்தார். அவனும் அவற்றை தன் தந்தையிடம் எடுத்து சென்று அப்பா என்று அழைத்தான். அவரும் மறுமொழியாக, ஆம் மகனே, நீ எந்த மகன் என்று கேட்க, யாக்கோபு தன் தந்தையிடம், நான் தான் உங்கள் தலைப்பேரான ஏசா, நீங்கள் சொன்னவாறு செய்திருக்கிறேன். எழுந்து உட்கார்ந்து என் வேட்டை பதார்த்தங்களை உண்டு மனமாற எனக்கு ஆசி வழங்குங்கள் என்றான். ஈசாக்கு தம் மகனை நோக்கி, மகனே, இது உனக்கு இவ்வளவு விரைவில் எப்படி அகப்பட்டது என்று கேட்க, அவன், உம் கடவுளாகிய ஆண்டவரால் தான் எனக்கு இது நிகழ்ந்தது என்றான். ஈசாக்கு யாக்கோபிடம், மகனே, அருகில் வா, நீ உண்மையிலேயே என் மகன் ஏசாதானா என்று நான் உன்னை தடவி பார்த்து தெரிந்து கொள்வேன் என்றார். யாக்கோபு தன் தந்தை அருகில் வந்தான். ஈசாக்கு அவனை தடவி பார்த்து, குரல் யாக்கோபின் குரல், ஆனால் கைகளோ ஏசாவின் கைகள் என்றார். அவன் கைகள் அவன் சகோதரன் ஏசாவின் கைகளைப் போல் ரோமம் அடர்ந்தவையாய் இருந்ததால் அவனை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. எனவே அவனுக்கு ஆசி வழங்கினார். மீண்டும் அவர், நீ உண்மையிலேயே என் மகன் ஏசாதானா என்று வினவ, அவனும் ஆம் என்றான். அப்பொழுது அவர், மகனே, உண்பதற்கு வேட்டை பதார்த்தங்களை கொண்டு வா, மனமாற நான் உனக்கு ஆசி வழங்குவேன் என்றார். அவ்வாறு யாக்கோபு கொண்டு வர அவர் அதை உண்டார். பின் அவன் திராட்சை ரசம் கொண்டு வர அவர் அதை குடித்தார். அப்பொழுது அவன் தந்தை ஈசாக்கு அவனை நோக்கி, மகனே, அருகில் வந்து என்னை முத்தமிடு என்றார். அவனும் அருகில் போய் அவரை முத்தமிட, ஈசாக்கு அவன் அணிந்திருந்த ஆடைகளின் நறுமணத்தை முகர்ந்து ஆசி வழங்கி உரைத்தது இதுவே.
இதோ என் மகனிடமிருந்து எழும்பும் நறுமணம் ஆண்டவரின் ஆசி பெற்ற விளை நிலத்தின் வாசனையாம். வானின் பனித்துளியும் மண்ணின் செழுமையும் மிகுந்த தானியமும் திராட்சை ரசமும் கடவுள் உனக்கு வழங்குவாராக. நாடுகள் உனக்கு பணி புரிந்திடுக, மக்கள் உனக்கு பணிந்திடுக. உன்றன் சகோதரர்க்கு தலைவன் நீ ஆகிடுவாய். உன் அன்னையின் மைந்தர் உன் அடி பணிந்திடுவர். உன்னை சபிப்பார் சாபம் பெறுக, உன்னை வாழ்த்துவார் வளமுற வாழ்க என்று ஆசி வழங்கினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரின் பெயரை புகழுங்கள், ஆண்டவரின் ஊழியரே அவரை புகழுங்கள். ஆண்டவரின் கோவிலுள் நிற்பவர்களே, நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் உள்ளவர்களே. பல்லவி. ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். அவரது பெயரை போற்றி பாடுங்கள், ஏனெனில் அவர் இனியவர். ஆண்டவர் யாக்கோபை தமக்கென்று தேர்ந்து கொண்டார். இஸ்ரயேலை தமக்குரிய தனி சொத்தாக தெரிந்தெடுத்தார். பல்லவி. ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர் மேன்மை மிக்கவர் என்பதை அறிவேன். நம் ஆண்டவர் எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர் என்பதும் எனக்கு தெரியும். விண்ணிலும் மண்ணிலும் கடல்களிலும் எல்லா ஆழ் பகுதிகளிலும் ஆண்டவர் தமக்கு விருப்பமான யாவற்றையும் செய்கின்றார். பல்லவி. ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். நற்செய்தி வாசகம். மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் 9ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வரை உள்ள இறைவார்த்தைகள்.
அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்பொழுது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். மேலும் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. ஏனெனில் அந்த ஒட்டு ஆடையை கிழித்துவிடும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைப்பர். அப்போது இரண்டும் வீணாய் போகா என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, மணமகன் தங்களோடு இருக்கும்போது மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? இந்த இயேசுவின் பதில் நமக்கு ஒரு ஆழமான உண்மையை வெளிப்படுத்துகின்றது. இறைவனோடு வாழும் ஒவ்வொருவருக்கும் தவம் என்பது துன்பகரமான ஒன்றல்ல. அது சந்தோஷமாகவும் நித்திய ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். இயேசு இங்கு கூறுவது நம் உள் மனமாற்றமே முக்கியம். பழைய மனதோடு புதிய ஆசீர்வாதங்களை ஏற்க இயலாது. அதிக நேரம் நாம் வெளிப்புறம் பார்ப்பதை முக்கியமாக நினைக்கின்றோம். எத்தனை நாட்கள் நோன்பு, எத்தனை தடவை திருப்பலி, எத்தனை முறை ஜெபம். ஆனால் அந்த எல்லா செயல்களும் நம் உள்ளத்தை மாற்றவில்லை என்றால் அது வெறும் பழைய அடியில் புதிய மதுவை ஊற்றுவது போன்றதாகவே இருக்கும். பாழாகி போவதற்கான ஆபத்தில்தான் இருக்கும். இன்றைய நம் வாழ்க்கையில் நாம் யாரை போல் இருக்கின்றோம்? யாக்கோபை போல தம் விருப்பங்களை அடைய பொய் வழிகளை நாடுகின்றோமா? இல்லையெனில் இயேசுவை நம்முடன் வாழ அனுமதிக்கின்றோமா? இயேசுவோடு வாழும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் கட்டியெடுக்க முயல வேண்டும். உண்மையான தியானமும் தவமும் நம் உள்ளத்திலிருந்து உருவாகும் மன நோக்கம் மற்றும் நேர்மையின் பயிற்சியாகும்.
ஜெபம். கருணைமிகு ஆண்டவரே, நாங்கள் எங்களது முயற்சிகளாலும் பலவீனங்களாலும் தவறு செய்பவர்களாயிருக்கின்றோம். யாக்கோபு போல பல நேரங்களில் நாங்கள் நியாயமான வழியை விட்டு வேறு வழிகளை நாடுகின்றோம். ஆனால் இன்று உமது வார்த்தையின் மூலம் உண்மை என்ன என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு இருப்பது போல் நாங்களும் ஒவ்வொரு நாளும் உமது முன்னிலையில் நேர்மையாய் நடக்க ஆசைப்படுகின்றோம். எங்கள் இருதயங்கள் பழைய சிந்தனைகளில் நாட்டம் அடையாமல் புதிய கிருபையால் நிறைந்ததாக மாற்றப்பட வேண்டுகின்றோம். ஆண்டவரே, தவம் செய்யும் மனப்பான்மை மட்டும் போதாது, உம்மோடு வாழும் வாழ்வு தேவை. நீர் எங்களை அழைக்கின்றீர். புதிய மனம், புதிய இரக்கம், புதிய ஒப்பு கொடுத்தல் ஆகியவற்றிற்கு அதை நாங்கள் சிந்தனையோடும் விலகாமல் ஏற்க வேண்டும். இன்றைய நாளில் குடும்பங்களில் உள்ள சண்டைகள், பொய் வழிகள், குழப்பங்கள் அனைத்தும் கலைக்கப்பட்டு உமது நியாயமும் உண்மையும் நிறைந்த அமைதியும் நிலவ வேண்டும். மாணவர்கள், வேலை தேடும் இளைஞர்கள், நோயாளிகள் மற்றும் தனிமையில் தவிப்பவர்கள் உமது சமூகத்தை அனுபவிக்கட்டும். இயேசுவே, எங்கள் வாழ்வின் மணமகனாய் நீங்களே இருக்கட்டும். நாங்கள் உமது அருகாமையில் மகிழ்ச்சி கொண்டாடும் வாழ்வு வாழ அருள் புரியும். ஆமீன். புனித அந்தோணியாரின் வார பக்தி, சனிக்கிழமை. ஜெபம். இதய தூய்மை உடையவர்கள் மாத்திரமே உமது பார்வையில் வர தகுதி பெற்றவர்களாயின் நான் எங்கு செல்வேன்? தூய அந்தோணியாரின் வேண்டுதலால் என்னை தூய்மையாக்கி எல்லா பாவ கறைகளிலும் இருந்தும் கழுவியருளும். தூயோரின் அருளுரை. இதய தூய்மை என்பது பக்தி என்னும் பலி எரியும் பீடமாகும். தன் கருணையுள்ள பார்வையை அதன் மீது இறைவன் செலுத்துகின்றார். நற்செயல். தூய்மைக்கு எதிரான சமயங்களையும் இடங்களையும் விட்டு அகலுதல். அன்பார்ந்தவர்களே, புனித கன்னிமரியாவை நோக்கி புனித பெர்னதத்தின் மன்றாட்டு மிகவும் வல்லமையான ஜெபம். இந்த ஜெபம் உங்கள் நாவில் தினமும் ஒலிக்கட்டும்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கின்றேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.